பிரச்சனையா இருக்குது இந்த நாங்க தமிழர், நாங்க தமிழர், நாங்க தமிழர் என்று. ஐயோ, இந்த டிக்டாக் எடுத்துட்டு பார்த்தாக்கா சத்தியமா தலை வலிக்குது, உண்மைக்குமே தலை வலிக்குது. நான் இந்த பேசுற மொழி இருக்குதானே, இந்த மொழி எனக்கு சொந்தமான மொழி இல்லை. நான் பேசுற மொழி எனக்கு சொந்தமான மொழி இல்லை. இது மொழி மட்டும். ஏன்னு சொன்னா தமிழ் என்று சொல்றது வந்து ஒரு மொழி மட்டும். இந்த மொழிக்காக இவ்வளோ ஒரு அக்கப்போர் ஏன்னு நான் கேட்கிறேன். இந்த மொழிக்காக உலகத்துல எத்தனையோ மொழிகள் இருக்குது, எத்தனையோ மொழிகளால பேசுறாங்க, எவ்வளவோ மொழிகள் இருக்குது. அந்த மொழிகளால பேசுறவங்க எல்லாம் இவ்வளோ எல்லாம் பில்டப் கொடுத்து கொண்டு யாருமே இருக்கிறாங்க இல்ல. கேட்டுச்சா? ஏன் இந்த தமிழ் தமிழ் தமிழ்னு சத்தியமா ஏன் இந்த தமிழை வந்து வெறுக்க வைக்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு விஷர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக கவலை அடைகிறேன். வீடியோ முடிஞ்சால் கஷ்டப்பட்டு பார்த்து துளைச்சிடுங்க. அதாவது தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிந்து நில்லடா, இதுதான் இயல்பு. ஆனால் இந்த கர்மங்களுக்கு, இந்த பைத்தியங்களுக்கு தமிழை பற்றி புரியாது. ஸோ மன்னிச்சு கொள்ளுங்க. முதல்லயே நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். கட்டாயம் நான் கொஞ்சம் கெட்ட வார்த்தையில் பேச போகிறேன், கதைக்க போகிறேன். அதற்காக முதல்லயே முஸ்லீம் சகோதர சகோதரிகளை மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ ஆரம்பிக்க விரும்புகிறேன். அதாவது இந்த சகோதரி சொல்கிறா, தமிழ் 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 என்று ஏன் சாகறீங்க, அதனால் எங்களுக்கு தமிழே வெறுக்குதுன்னு. ஸோ உங்களுக்கு தமிழ் வெறுக்கிறதுக்காக தமிழ் என்ற ஒரு மூத்த மொழி, தமிழ் தந்த பல விடயங்கள் உலகத்துக்கு இருக்கு இப்போ. ஸோ அப்படி கொத்த மொழியை நாங்கள் அதை உரிமையோடையும் தமிழ் தமிழ் என்று சாகரையிலும் தப்பில்லை. ஏன்னா நாங்கள் தமிழர்கள். நீங்களே சொல்லிட்டீங்க நாங்கள் அராபிஸ் நாட்டிலேருந்து வந்தீங்களே. அராபிஸ் நாட்டிலேருந்து நீங்கள் வந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் நீங்கள் மொத்த முஸ்லீம்களும் அங்கேருந்து வரவில்லைன்றது நிஜமான ஒரு உண்மை. அங்கேருந்து ஒரு கொஞ்சம் பேர் வந்து அந்த மதத்தை அந்த நாட்டுக்கு பரப்பினார்கள். ஸோ அதுக்கு பிறகுதான் எங்கண்ட அங்கே இருந்த தமிழர்கள் அப்படியே முஸ்லீமாக மாறினார்கள். அடுத்தது நீங்களா சிந்திச்சு பாருங்கள், ஒரு சின்ன கப்பலில் வந்த சிங்களவன் இன்றைக்கு எப்படி அதாவது தமிழனை விட சனத்தொகையில் கூட இருக்கிறான். அவர்களும் சின்ன கப்பலில் வந்துன்னு சொல்கிறாங்க. ஏன்னா 10-15 கப்பல் வந்துட்டு இன்னும் வரலாறு இல்லை. ஒரு கப்பலில் வந்த சிங்களவன் எப்படி அந்த மொத்த தமிழரை ஆளக்கூடிய அளவுக்கு பெரிய வளர்ந்தான்? அவர்களும் இன அழிப்பு, தங்களோட மொழியை கொண்டு வந்து செருவினார்கள். இதே இதுதான் உங்கள்ட அதாவது இந்த இந்த ஆத்தாண்ட கதை குரலும் மாதிரி தான் தமிழ் தமிழ்னு சாகணும். நாங்களும் பொத்தி கொண்டு அப்படியே இருக்க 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 இப்போ இந்த சிங்களம் சிங்களம் வந்து சாகணும்னு சொல்லி சொல்லுவீங்க. அதை வந்து நாங்கள் சிங்களத்தை படிச்சு கொண்டு போகிறதால எங்கள்ட மொழிகள் அப்படியே தமிழர்கள் அப்படியே சிங்களவராக மாறினார்கள். இது ஒரு சின்ன வரலாற்று சுத்தமாத்துக்கள் அதுக்குள்ள நடந்தது, அவ்வளோதான். மற்றபடி ஒருவரும் கண்ணால் காணையில் நீங்களும் கணக்கை கட்டுக்கதை சொல்லலாம், நாங்களும் கணக்கை கட்டுக்கதை சொல்லலாம். ஆனால் உள்ளது என்று பார்த்தா அந்த குமரி கண்டத்தில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அதை விட மெயினாக சொல்ல போனால் முதல் முதல் தோன்றிய மொழி தமிழ் மொழி. அது உலகத்திலேயோ எங்கேயோ கூகுள்லேயோ எங்கேயோ கிடக்கு. ஸோ ஏன் உதாரணத்துக்கு சொல்ல போனால் இங்கே இங்கிலாந்தில் கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் போன இடத்துல நாங்கள் தமிழில் கதைச்ச இடத்துல அவன் எங்கே தமிழுக்கு பிறகு பிறந்த இங்கிலீஷ் அது எங்களுக்கு சொல்லுது, ஸ்பீக் இங்கிலீஷ். ஒரு காமெடியை சொல்கிறேன் இதில்.
Speak English. Fuck you!
அதைத்தான் இவாக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஓரளவுக்கு சிந்திச்சு பார்க்கணும். தமிழ் தமிழ் என்று ஏன் தமிழர்கள் சாகுறாங்க? அதாவது பல விடயங்கள் தமிழால் கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது தமிழர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதைத்தான் இப்போ நாசாலேயும் சரி, அதாவது இந்த நடராஜர் சிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நாசாவில் இப்போ அவங்க வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அது பல அர்த்தங்களை கொண்டிருக்குது. அந்த சிவன் ஒரு தமிழன். அதே மாதிரி ஏன் திருக்குறளில் இருந்து சுருக்கி சொல்ல போனால் காமசூத்திரம் வரை அதாவது கொடுத்தது தமிழன். ஏன் கராட்டி ஆறு போதி தர்மன் அவர் ஒரு தமிழன். அப்படி தமிழனை பற்றியும் தமிழை பற்றியும் நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். சகோதரி, உங்கள்கிட்ட அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் அதுக்கு பிறகு கொப்பி அடிக்கப்பட்டது உண்டு. தமிழண்டா முதல்ல நீங்கள் சிம்பிளாக உங்களுக்கு விளங்கப்படுத்தணுமெண்டா, தமிழண்டா ஒரு மிதி வண்டி, அதாவது சைக்கிள். அந்த சைக்கிளில் மிதிவண்டிக்கு தமிழ்ன்ற வார்த்தை இருக்குது. அந்த சைக்கிளில் கொழுவக்கூடிய மக்காட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், முன்னுக்கு பின்னுக்கு கொழுவ மக்காட் அது பேந்து வந்தது. அதை பேந்து தான் கண்டுபிடிச்சார்கள். ஸோ அதுக்கு தமிழில் மக்காட்டுக்கு பேர் என்ன கண்டுபிடிக்கல. ஏன்னா எங்களுக்கு பிறகு தான் அது வந்தது. மிதிவண்டி ஏற்கனவே வந்திருக்கின்றபடி அது முதலே மிதிவண்டி. ஸோ அப்போ மற்ற மொழிகளும் மற்ற மதங்களும் நாங்கள் பார்க்குறது மக்காட் மாதிரி என்றே சொல்லலாம். அதற்காக நான் இதில் ஒரு இரு குற்றம் கூற சொல்ல வரையில் இப்படியான விடயங்கள் இப்போ தமிழண்டா என்ன தமிழண்டா என்னன்னு தமிழர்களை வச்சு ஏதோ ஒரு வழியில் எங்களை விசராக்கிறதுக்காக ஒரு பல கூட்டங்கள் இப்போ தெரிகிறார்கள். அதுக்காக கதைக்கலாம், அவர்கள் இவரும் கதைக்க வேண்டிய ஒரு அருகரை இருக்குது. எல்லாரும் கதைங்க, வாக்குவாதப்படுங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் நியாயத்தை கதைங்க, உண்மையை கதைங்க, எது தேவைன்றதை கதைங்க. அதாவது முதல் வந்த மொழியை கண்ட கண்ட மூதேவி எல்லாம் வந்து கதைக்க நாங்கள் விடப்படாது. தமிழர்களே முடிஞ்சால் இவாக்கு இன்னும் பலர் வீடியோ போடுங்க. நன்றி, வணக்கம்.